பழனியில் கஞ்சா விற்பனை செய்த 10 வாலிபர்கள் கைது. கஞ்சா, 4 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். திங்கட்கிழமை மாலை 6 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள பகுதிகளில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக பழனி டிஎஸ்பி தனஞ்சயன் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பழனி நகர் காவல் நிலைய ஆய்வாளர் மணிமாறன் தலைமையில் சார்பு ஆய்வாளர் விஜய் மற்றும் காவலர்கள் தீவிர ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது பாலாஜி கருத்தரித்தல் மையம் அருகே மற்றும் திண்டுக்கல் ரோடு ஐஸ்வர்யா மருத்துவமனை அருகே கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட பழனியைச் சேர்ந்த சைத்தன் பாலா என்ற பாலசரவணன் வயது 23, மகேஸ்வரன் வயது 23, கருக்கா என்ற நாகராஜ் வயது 22, கார்த்திக் வயது 22, ருத்ரபூபதி வயது 21, பிரதீப் வயது 29, லல்லி என்ற கௌதம் வயது 23, முத்துப்பாண்டி வயது 20, நாகராஜ் வயது 23, சரவணன் வயது 24 ஆகிய 10 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து 4 இருசக்கர வாகனங்கள் மற்றும் கஞ்சா ஆகியவற்றை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.